Pushpa the rule படம் பார்த்தாச்சு. புஷ்பா கேரக்டரை ஒரு கதைக்குள்ள கொண்டு வந்துடாம அந்த கேரக்டருக்கு எந்த மாதிரியான சீன்ஸ் வச்சா, எந்த மாதிரியான பர்ஃபார்மன்ஸில் பார்த்தா, எந்த மாதிரியான பில்டப்போடு அந்த கேரக்டரை பார்த்தா ஆடியன்ஸ்க்கு கூஸ் பம்ப்ஸ் வர வச்சு செம்ம எங்கேஜிங்காக கொண்டு போக முடியுங்கிறதுல மட்டுமே சுகுமார் கான்சென்ட்ரேட் பண்ணி எழுதியிருக்கிறாரு போல். எனக்கு அது சூப்பராகவே ஒர்க் ஆகுச்சுங்க. சுகுமாரோடைய இந்த ரைட்டிங் பேட்டர்ன் எனக்கு ஒர்க்காக காரணம் ஒன்று அல்லு அர்ஜுனுடைய பர்ஃபார்மன்ஸ், ரெண்டாவது சாம் சிஎஸ் உடைய பிஜிஎம். அல்லு அர்ஜுனுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு மூணு சீன்ஸை நான் ஹைலைட்டாக சொல்லுவேன். ஒன்று செகண்ட் ஹாஃபில் சாரி கட்டிக்கிட்டு அல்லு அர்ஜுன் போடுற ஃபைட் சீன்ஸ், ரெண்டாவது ஃபஸ்ட் ஹாஃபில் வர போலீஸ் ஸ்டேஷன் சீன், மூணாவது இன்டர்வல் சீன். படம் ஆரம்பித்ததுலேருந்து முடிகிற வரைக்கும் ஒரு சீனில் கூட பிஜிஎம் பிசிறு தட்டிடாமல் சாம் சிஎஸ் சம்பவம் பண்ணிட்டாரு. ராஷ்மிகா அண்ட் ஃபகத் ஃபாசில் ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸுமே நல்லா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆனதும் ஒரு சேசிங் சீன் ஒன்று வரும். அதை தொடர்ந்து ஃபகத் ஃபாசிலும் அல்லு அர்ஜுனும் சைகையால் பேசிக்கிற ஒரு சீன் வரும். இதை தொடர்ந்து திருவிழா சீன் ஒன்று இருபது நிமிஷத்துக்கு வரும். அதில் ஆக்ஷன் சீன்ஸ் இருக்குது, டான்ஸ் இருக்குது, எமோஷன் சீன்ஸும் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பது நிமிஷ சீன் அப்படியே என் கண்ணுக்குள்ளே நிற்கிதுங்க. ஆக்ஷன் சீன்ஸ், சேசிங் சீன்ஸ் இந்த ரெண்டு எபிசோட்லையும் சினிமாட்டோகிராஃபி பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. குறிப்பாக படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு ஃபைட் சீன் ஒன்று வரும். செகண்ட் ஹாஃப் ஆரம்பித்ததும் சேசிங் சீன் ஒன்று வரும். இந்த ரெண்டு சீன்ஸ்லையும் சினிமாட்டோகிராஃபி பீக் லெவலில் இருந்தது. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மூணு மணி நேரம் இருபது நிமிஷங்கிற இந்த லாங் டியூரேஷனும் சாங்ஸும் தான் பலருக்கும் பீதியை கிளப்புச்சு. சர்ப்ரைஸாக ஆஃப்டர் ரிலீஸ் எனக்கு இதில் நெகட்டிவாகவே படலை. கிஸ்கு சாங்லாம் விஷுவலாக பார்க்குறப்ப சூப்பராக இருந்தது. சூடான சாங்கோடைய பிளேஸ்மெண்ட் கரெக்டாக இருந்தது. டியூரேஷன் சில இடங்களை இம்பேக்டாக இருந்தாலும் மொத்தமாக படத்தை பார்க்குறப்ப பெரிய விஷயமா எனக்கு தெரியலை. காமெடி அண்ட் எமோஷன்ஸ்லாம் படத்தில் சரியான அளவு எனக்கு கனெக்ட் ஆகுச்சு. குறிப்பாக இன்டர்வல் சீனில் வர காமெடியாக இருக்கட்டும், செகண்ட் ஹாஃபில் வர எமோஷன்ஸ்லாம் ஓரளவுக்கு ஒர்க் ஆகுச்சு. படத்தில் நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா கேரக்டர்ஸ்க்கு ப்ராப்பரான எண்டிங் இல்லை, கிளைமேக்ஸை இன்னும் பெட்டராகவே காமிச்சிருந்துருக்கலாம். ஸோ படத்தில் ப்ராப்பரான ஸ்டோரி எலிவேஷன் இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த படம் ஒர்க் ஆகாது. படத்துடைய முதல் ரெண்டேகால் மணி நேரம் வேற ஒரு கதையோடையும் அடுத்த ஒன்னேகால் மணி நேரம் வேற ஒரு கதையோடையும் தான் போகும். இது சிலருக்கு ஒர்க் ஆகாமல் போகலாம். புஷ்பாங்கிற அந்த கேரக்டர் தன்னோட தொழிலுக்காகவும் தன்னுடைய ரத்த சொந்தங்களுக்காகவும் எந்த அளவுக்கு இறங்கி சம்பவம் செய்கிறாங்கிறது தான் படம். ஸோ ஸ்டோரியில் எலிவேஷன் இருக்காது, பட் சீன்ஸில் அந்த கேரக்டரில் எலிவேஷன் இருக்கும். படத்துடைய ஹைலைட்ஸ்னு பார்த்தா ஒன்று அல்லு அர்ஜுனுடைய பர்ஃபார்மன்ஸ், ரெண்டாவது சாம் சிஎஸ் உடைய பிஜிஎம், மூணாவது குபாவுடைய சினிமாட்டோகிராஃபி, நாலாவது சுகுமாரோடைய ரைட்டிங் பேட்டர்ன். நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.